ஜனவரி 23 வசந்த பஞ்சமி. அன்றைய தினம் ஒரே ஒரு பிரியாணி இலையில இந்த 2 எழுத்தை எழுதுங்க. உங்கள் வீட்டில் பணம் பல வழிகளில் வந்து சேரும், பணம் பெருகும். அது மட்டும் இல்லை, முப்பெரும் தேவியரோட அருள் கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான நாள். இந்த முப்பெரும் தேவியர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடக்கவே நடக்காது, ச்ச இந்த காரியம் இவ்வளவுதான் அப்படின்னு நீங்கள் கைவிட்ட காரியம் கூட நடக்க தொடங்கும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமி. அது வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன் அப்படின்னா ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு சொல்லுவதில் ஸ்ரீ அப்படிங்கிறது மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. இந்த தை மாதத்துல வரக்கூடிய வசந்த பஞ்சமியை தான் நம்ம ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு மகாலட்சுமிக்குரிய நாளாக நம்ம சொல்லுவோம். இந்த மகாலட்சுமிக்குரிய பஞ்சமியானது இந்த வருடம் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரிய நாள் அல்லவா, அதனால மிக மிக அரிய நாள். அன்றைய தினம் பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அன்றைய தினம் அதிகாலை 2 மணி வரையும் சதுர்த்தி திதி, அதற்கு பிறகு பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் 24ஆம் தேதி காலையில் அதிகாலை 12:51 வரையும் பஞ்சமி திதி. அப்போ 23ஆம் தேதி முழுவதுமாக பஞ்சமி திதி இருக்கு.
பார்த்தேனே உயிரின் வழியே.
இந்த பரிகாரத்தை கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு வருது அப்படின்னா அவங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா வசந்த பஞ்சமி அன்று தம்பதிகள் வந்து மன்மதனையும் ரதிதேவியையும் ஒன்றாக வழிபட வேண்டும் இந்த நாளில் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. கடன் பிரச்சனை இருக்குது, தீராத வறுமை பிரச்சனை, தரித்திரம் வீட்டில் வந்து தாண்டவம் ஆடுது, எங்களுக்கு அன்றாடம் செலவுக்கே வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, மாணவர்கள் நல்ல மார்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்க, பண வருமானம் பல வழிகளில் வரணும்னு நினைக்கிறவங்க, தொழிலில் நல்ல லாபம் வரணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளை வந்து மறக்காமல் பயன்படுத்திக்கிங்க. தை மாசத்துல வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமியை தான் நம்ம வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மிகவும் சிறப்புக்குரிய நாளாக சொல்லப்படுகிறது. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. நம்மளும் இப்போ வந்து இந்த பண்டிகையை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். தீபாவளியில் எப்படி மகாலட்சுமியை கொண்டாடுறோமோ அதே போல் நவராத்திரியில் துர்க்கையை கொண்டாடக்கூடிய பண்டிகை போல் இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது சரஸ்வதி தேவியை கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. சரஸ்வதி தேவியை மட்டும் இல்லைங்க, பஞ்சமி அப்படின்னாவே நம்ம வாராகியை நினைப்போம் இல்லையா? அந்த சப்த மாதர்களில் ஒருத்தர் தான் வாராகி. அந்த வாராகியையும் நம்ம இந்த நாளில் மறக்காம வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த திருநாளன்று நம்ம மகாலட்சுமி தாயாரையும் மறக்காம கும்பிடணும். அப்பதான் நம்ம வீட்டில் வந்து 16 செல்வங்களும் வந்து சேரும்.
ஸ்ரீ பஞ்சமி அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. வசந்த பஞ்சமி அப்படிங்கிறதுனால சரஸ்வதி தேவிக்கு உரியது. பஞ்சமி அப்படிங்கிறதுனால வாராகிக்கு உரியது. அதனால முப்பெரும் தேவியரோட அருளும் சரஸ்வதி தேவி, மகாலட்சுமி, வாராகி அப்படிங்கிறவ அன்னை பார்வதியின் அவதாரம் அல்லவா? அதனால முப்பெரும் தேவியோட அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பணமழை பொழியும். பணமழை பொழியுன்னதே உடனே மேலேருந்து அப்படியே கொட்டுன்னு யாரும் சொல்லலை. அதாவது நமக்கு பணம் வருவதற்கான தடைகள், எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டினால சில பாதிப்புகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் பணம் வருமானம் வந்தாலும் நிற்காது. ஏதாவது ஒரு வகையில் விரைய செலவாகிக்கிட்டே இருக்கும். பணம் வருவதற்கான வழிகளும் தடையாக இருக்கும். அந்த தடைகளை தகர்த்தெறியக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம். 2 நிமிடம்தான். ஒரு பிரியாணி இலை இருந்தால் இதை செஞ்சிடலாம். சப்த மாதர்களில் ஒருத்தர் தான் வராகின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம செய்கின்ற காரியங்களில் ஜெயமும் காரிய சித்தியும் தர்றவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி, பஞ்சமிக்கு அதிபதி. இப்போ இந்த நாளில் இந்த தேவியை விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த பஞ்சமி திதியில் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா இன்னும் அதிக பலன்களை கிடைக்கும். விரதம் இருக்க முடியாதவர்கள் பஞ்சமி திதியில் நெய் விளக்கு ஏற்றி வராகி அம்மனையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணமானது பல வழிகளில் வந்து சேரும். அக்னி தான் நம்மளோட வேண்டுகோளையும் நாம் இறைவனுக்கு அளிக்கும் காணிக்கைகளையும் இறைவன்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்குது. பொதுவாக வீட்டில் ஏற்றப்படும் தீபத்திற்கு தீய சக்தியை விரட்டி இறை சக்தியை ஈர்க்கும் சக்தி உடையது. அதுவும் இந்த பஞ்சமி திதியில நம்ம இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செய்யறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சக்தி, அதாவது தீய சக்தி அனைத்தையுமே விரட்டி அடிக்கக்கூடிய இறை சக்தி நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சு இருக்கும். இந்த பஞ்சமி நாளில் வாராகி அம்மனுக்குரிய மூல மந்திரம்லாம் சொல்ல தெரியல அப்படின்னா கூட ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சிங்கன்னா அதனால் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கும். இந்த பரிகாரத்தை குளிச்சுட்டு செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், குளிச்சுட்டு தான் செய்யணும். இதை எந்த நேரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யுங்க. காலையில் நீங்கள் பூஜை செய்கிறதெல்லாம் செஞ்சுருங்க. ஈவினிங் வந்து 6 மணிக்கு மேலே செய்யுங்க. பீரியட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கிறவங்க செய்யலாமானா செய்ய வேண்டாம். இதற்கு ஒரு பிரியாணி இலையும் ஒரு பேப்பரும் வேணும். எழுதுவதற்கு சிகப்பு அல்லது பச்சை நிற பேனா வேணும். கிழிசல் இல்லாத நல்ல பிரியாணி இலையாக எடுத்துக்குங்க. இந்த பிரியாணி இலையில நான் சொன்ன மாதிரி சிகப்பு பேனா இல்லை பச்சை பேனாவில் தான் எழுதணும். அதில் எழுத வேண்டிய எழுத்து மகாலட்சுமிக்குரிய பீஜ மந்திரம். இந்த பீஜ மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம், ஸ்ரீ இம் ரெண்டே எழுத்து தான். இந்த எழுத்தை எழுதணும். இதை எழுதின பிறகு பேப்பரை எடுத்து, ஒயிட் ஷீட்டாக இருக்கணும், கோடு போட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பேப்பரை எடுத்து அதில் வந்து ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரத்தை எழுதி நீங்கள் என்ன பண்ணணும், யார்கிட்டையாவது இருந்து உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா அவங்க பேரை எழுதி அவரிடம் இருந்து எனக்கு 1,00,000 பணம் வர வேண்டும் அப்படின்னு எழுதணும். ஒரே ஒரு வேண்டுகோளாக தான் இருக்கணும். தொடர்ந்து அதை வந்து இப்போ 20 முறை நீங்கள் எழுதியிருக்கணும். ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படிங்கிற ஒவ்வொரு துறக்கையும் அந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் எழுதி அதற்கு பிறகு தான் உங்களுடைய வேண்டுகோளை வைக்கணும். இது மாதிரி எழுதுனது 20 முறை, பிரியாணி இலையில இருக்கிறது 1, 21 முறை எழுதியிருக்கீங்க.
கணவனோ அல்லது மனைவியோ அவர்களுடைய வாழ்க்கை துணை அவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கணும் அப்படின்னா இந்த பிரியாணி இலையில ஸ்ரீம் அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் அதற்கு பிறகு உங்கள் கணவரோட பேரை எழுதி என் கணவர் என் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும், என் கணவர் என்னிடம் அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் எழுதுங்க.
இப்போ அந்த பேப்பருக்குள்ளே அந்த பிரியாணி இலையை வச்சு அதை மடித்து நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு மறுபடி உங்களுடைய வேண்டுகோளை சொல்லி வாராகி அம்மனை மனதில் நினச்சி வேண்டிக்கிட்டு இதை வந்து சாமிக்கிட்ட வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் வந்து இதை நீங்கள் மணி பர்ஸில் உங்கள் பர்ஸ்லையும் வச்சுக்கலாம், பீரோவில் பணம் வைக்கிற இடத்துலையும் வச்சுக்கலாம். எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை வைக்கலாம். மகாலட்சுமியோட அம்சம் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையும் அந்த பேப்பரும் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல பண வருமானம் அதிகமாக வர செய்யும். இந்த இலையை வந்து மறுபடி நீங்கள் ஒரு மாதம் கழித்து அடுத்த வளர்பிறை பஞ்சமியிலையோ அடுத்த தேய்பிறை பஞ்சமியிலையோ இல்லை பௌர்ணமி அமாவாசை இந்த தினத்தன்று நீங்கள் அந்த இலையை எடுத்துட்டு மறுபடி இதே போல் ஒரு பிரியாணி இலையில இதே போல் எழுதி அந்த பேப்பரில் வச்சு மடித்து மீண்டும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கலாம். இது மாதிரி செய்யறதுனால வருடம் முழுவதும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க செய்யும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.